அன்பர்களே, இன்று சோமவாரம் திருமாதலம்பாக்கம் ஸ்ரீ மாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தக்கோலம் வழியாக அரக்கோணம் காஞ்சிபுரம் நெடுஞ்சாலையில் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமாதலம்பாக்கம். முற்கால சோழர்களால் 10ஆம் நூற்றாண்டில் இந்த கோவில் கட்டப்பட்டது. முதல் பராந்தக சோழன் தனது போர் வெற்றியை கொண்டாடும் விதமாக இந்த கோவிலை எழுப்பினார். இங்கு இறைவன் பூமியிலிருந்து கிடைத்த தீண்டா திருமேனி, செம்மையாய் ஜொலிக்கும் பேரழகு உடையவர். திருமால் ஈசனை வழிபட்டு தன் மனக்கவலை தீர்ந்து மனோபலம் பெற்ற திருவலம். தேவாதி தேவர்கள் இன்னல்கள் எளிதில் போக்கிடவும் திருமாலின் பக்தியை உலகிற்கு உணர்த்திடவும் ஈசன் பொன் வண்ணராக காட்சி தந்த தலம். திருமால் அர்ச்சித்து வழிபட்டதால் இறைவன் ஸ்ரீ மாலீஸ்வரர் என பெயர் கொண்டார். இன்றும் ஈசன் இங்கு பொன்னிறமாகவே காட்சி தருகிறார். இங்கு ஈசனை பௌர்ணமி நாளில் வெண் தாமரை மலர்கள் சாற்றி 11 முறை வலம் வந்து வழிபட்டால் மனக்கவலை நீங்கி வாழ்வும் செழிப்பும் உண்டாகும் என்பது ஐதீகம். உள் சுற்றில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் திருமேனியில் பால் அபிஷேகம் செய்யும் வேளையில் பெருமாள் திருமேனி நீல நிறமாக மாறும். 11 சனிக்கிழமைகள் அல்லது 11 ஏகாதசி நாள்களில் பெருமாளுக்கு பாலபிஷேகம் செய்து அந்த பாலை அறிந்து வந்தால் நாள்பட்ட நோய்கள் குணமாகிடும். ஒரு காலகட்டத்தில் கோவில் திருப்பணி நடைபெற்ற போது பூமியிலிருந்து விநாயகர், சப்தமாதர்கள், முருகன் முதலிய விக்கிரகங்கள் கண்டெடுக்கப்பெற்றன. இவை மேற்கு சுற்றில் பிரதிஷ்டை செய்யப்பெற்றன. வடக்கு சுற்றில் அம்பாள் திரிபுர சுந்தரிக்கு தெற்கு பார்த்த வண்ணம் தனி சன்னதி உள்ளது. தேவகோட்டத்தில் நர்தன விநாயகர், தட்சிணமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. தலமரம் பில்வ மரம். அம்பாள் திரிபுர சுந்தரி மேல் இரு கரங்களில் சங்கு சக்கரம் தாங்கி கீழிரு கரங்களால் அபயவரதம் காட்டி அருட்காட்சி தருகிறார். உள் சுற்றில் காலபைரவர், நவகிரகம், சூரிய சந்திர சன்னதிகள் உள்ளன. தினமும் 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. பௌர்ணமி நாளில் உச்சிவேளை பூஜையில் சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெறும். சஹஸ்ரநாம அர்ச்சனையும் செய்யப்படும். திருவோணம், ஏகாதசி, சனிக்கிழமைகளில் சகல மனக்குறைகளும் நீங்க சிறப்பு யாகம் நடத்தப்படுகிறது. பங்குனி உத்தர விழா 3 நாட்கள் நடைபெறுகின்றன. திருக்கல்யாணம், திரி ஊதி உலாவும் நடைபெறும். தமிழ் வருடப்பிறப்பு, கிருத்திகை நாட்கள், பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, ஆடிப்பூரம், நவராத்திரி, அன்னாபிஷேகம், கந்தசஷ்டி, புரட்டாசி சனிக்கிழமைகள், மார்கழி மாத விழாக்கள் தைப்பூசம், மாசிமகம், மகா சிவராத்திரி, சங்கடகர சதுர்த்தி போன்றவை இங்கு விழா நாட்கள். வாழ்வில் இன்னல்கள் யாவும் நீங்கி நலமான வளமான வாழ்வை அருளும் திரு மாதலம்பாக்கம் ஸ்ரீ மாலீஸ்வரரை வணங்கி நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.